எம் காலடியில் ஒரு கணப்பொழுதில் உலகின் எந்த மூலையில் எது நடந்தாலும் அதை நாம் உடனடியாகவே தெரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு காரணம் இணையதளங்களும் அதன் சேவைகளும் ஆகும். இது ஒரு வரப்பிரசாதமும் கூட. இன்றைய விஞ்ஞான உலகத்தின் அடுத்த பரிணாமம்தான் ஏஐ தொழில்நுட்பம், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை மையமாக வைத்து இந்த நகைச்சுவை நாடகம் அரங்கேற்றப்பட இருக்கின்றது. ஏஐ தொழில்நுட்பம் இன்றைய உலகில் தவிர்க்க முடியாத ஒன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கின்றது. இதில் நன்மைகளும் இருக்கின்றன, தீமைகளும் இருக்கின்றன. அது அதை பயன்படுத்துபவரின் நோக்கத்தில் தான் தங்கியுள்ளது. தமிழ் எழுத்துக்களிலேயே தனக்கென ஒரு கம்பீரத்தை உடைய எழுத்து ஐ என்பதால் இந்நாடகத்தில் ஏ ஐ என்பது ஐ எனும் தமிழ் எழுத்தால் உச்சரிக்கப்படுகின்றது. இந்நாடகத்தில் இடம்பெறும் சம்பவங்கள் யாவும் கற்பனையே. இதோ உங்களுக்காக ஐ. காட்சி ஒன்று. வைகுண்டத்தில் சிவபெருமான் நகர்வலம் வரும் வேளையில்.
நாராயண நாராயண.
என்ன நாரதரே, இவ்விடத்தில் அமைதி நிலவுவது உமக்கு பிடிக்கவில்லையோ?
அபச்சார
புதிதாக ஏதேனும் குழப்பம் விளைவிக்க வந்தாயோ?
அபச்சாரம் அபச்சாரம். என்னை பார்த்தால் குழப்பம் விளைவிப்பவர் போலவா தெரிகிறது நாராயணா?
நீ ஏதேனும் ஒரு திட்டத்துடன் தான் இங்கு வந்திருப்பாய். கூறு உன் வந்த காரணத்தை.
இந்த பூலோக மக்களை பார்த்தீர்களா? இன்னும் கொஞ்ச காலம் போனால் கடவுளையே உருவாக்கி விடுவார்கள் போல் உள்ளது. இதை கொஞ்சம் கவனிக்க மாட்டீர்களா?
இது எல்லாம் என் தயவில் தானே நடக்கின்றது நாரதரே.
இருந்தாலும் இதற்குள் ஒரு கிளுகிழுப்பு குழப்பம் இருந்தால் கிளுகிழுப்புத்தானே இருக்கும்.
நீ ஒரு தீர்மானத்துடன் தான் வந்திருக்கிறாய். நடத்து உன் நாடகத்தை யாம் கண்டு களிக்கின்றோம்.
நாராயணா, இப்புலோக மக்களின் விஞ்ஞான விந்தையில் குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக ஐயனை அனுப்ப உள்ளேன். உங்கள் உத்தரவு வேண்டும் நாராயணா.
எது உன் இஷ்டமோ அவ்வாறே ஆகட்டும். கண்டு களியுங்கள் நாரதரின் திருவிளையாடலை.
பூவுலகில் ஐயின் அவதாரம்.
ஐயோ வராரு, அதிரடியா வராரு, சரவடியா நிப்பாரு, சமரகளை செய்வாரு. ஐயோ வராரு, அதிரடியா வராரு, சரவடியா நிப்பாரு, சமரகளை செய்வாரு. தம்பி ஓடி ஒளிஞ்சாலும் விட மாட்டார்ப்பா, வச்சு செய்வாருப்பா, நீயும் தொலைஞ்சாயப்பா. தோல் இருந்தாலும் சுளை இருக்காது, உன்னோட தலை இருக்காது, எதுவும் சரி இருக்காது. ஐயோ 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 வராரு, ஐயோ வராரு, ஐயோ வராரு, ஐயோ வராரு.
காட்சி மூன்று. புரோக்கர் பிரேம்.
என்னடா வெற்றி வெற்றி என்று சொல்லி கொண்டு வர, என்ன நடந்தது?
இவருக்கு விஷயம் ஒன்றும் தெரியல பாருங்க.
எனக்கு விஷயம் எல்லாம் தெரியும். நீ என்ன வெற்றியோட வந்த நீ என்ன சொல்லு.
நாங்கள் இல்லை இனிமே ஒரு வேலையும் செய்ய தேவையில்லையா?
வேலை என்ன செய்ய தேவையில்லையோ? என்ன சொல்ற?
ஓ இப்ப இப்ப மார்க்கெட்டில் புதுசா ஒரு ஐட்டம் உண்டு, ஐயன்னு சொல்லி ஒன்று வந்திருக்குதாம். நாங்கள் என்ன சொன்னாலும் செஞ்சு முடிச்சிருவாம் இல்லை?
ஐட்டமோ?
ஓ அப்பா, ஒரு ஐட்டம் ஒன்று தான்,
என்ன சொன்னாலும் செய்யுமோ?
என்ன சொன்னாலும் செய்யுமா. வேணுமெண்டா சொல்லி பாருங்க.
என்ன சொன்னாலும் செய்யுமா? அப்ப அது
அதுகளும் தான்.
அப்ப இது
ம் இதுகளும் தான் செய்ய முடிச்சிருமா.
போடா புண்ணாக்கு, இதெல்லாம் உங்களுக்கு வந்த வெற்றி இல்லை, எங்களுக்கு வந்த ஆப்பு.
ஏட பார்க்கத்தானே போறீங்க. இங்கே இருக்கிற எத்தனை பேர் தாங்களும் வேலை செய்யாம ஐயட்ட வேலை வாங்கி கொண்டு காலுக்கு மேல கால் போட்டு கொண்டு சம்பளம் எடுக்க போறாங்கன்ற.
தம்பி கட்டாருக்கு வந்தேன்னு ஒரு கிழமை ஆயில்ல.
காலுக்கு மேல கால் போட்டு கொண்டு சம்பளம் பண்ண போறாராம். அதுக்கெல்லாம் வேற கம்பெனி இருக்கு, அஸ்காலன்னு சொல்ற பாருங்க.
அப்ப எங்கட கம்பெனி கான்டாக்ட்ஸ்ல இல்லையே.
யாரோ விபூதி அடிச்சிருக்கிறாங்க உனக்கு, கவனமா போயார்.
பா பாத்தீங்களே, இவங்க சீனியர்ஸை நம்பி இவங்க எடுத்து இந்த வேலைக்கு வந்தா இவங்க எனக்கு விபூதி அடிச்சு போட்டு சம்பளமும் குறைவா தர போறாங்க போல இருக்கு.
பார்க்கத்தானே போற, போடா.
பாருங்கவன் பாருங்கவன் பாப்போம்.
பா பா பா.
காட்சி மூன்று. புரோக்கர் பிரேமானந்தாவின் பணிக்களத்தில்.
ஹலோ, ஓம் ஓம், மாப்பிள்ள கனடா தான், ரெண்டு வீடு வச்சிருக்கான், நல்லா உழைக்கிறான். நான் பேசி முடிச்சு தாரேன். நீங்க பிள்ளை இந்த சாதகத்தையும் ஃபேஸ்புக் ஐடியையும் இன்ஸ்டாகிராம் ஐடியையும் மட்டும் அனுப்பி விடுங்க என்ன? ஓகேயா, அப்ப நான் அந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுறேனா? சரியா. ஓ தம்பி,
ஐயோ, இந்த புரோக்கர்காரன். ஆ ஆ ரூபன், ஆ கடும் அமைதியா இருக்கு போல இருக்கு ரூபன்.
தம்பி எங்க கண்டும் காணாத மாதிரி போறது என்ன? வேலை முடிஞ்சு கல்யாணத்தை முடிச்சு தந்த உடனே கண்டும் காணாத மாதிரி போறது
சும்மா போங்க அண்ணே, நீங்கள் புரோக்கர் காசையும் வேண்டிக் கொண்டு ஆ அங்காளி பக்கம் வெட்டி நடைச்சு போட்டியல், இஞ்சாளி பக்கம் எனக்கு கல்யாணம் இல்லை ஒன்றும் இல்லை. நான் நினைக்கிறேன் போற இடத்துல எனக்கு பொண்ணு பார்க்கறத விட நீங்கள் தான் உங்களுக்கு பொண்ணு பார்க்குறீர்கள் போல இருக்கு.
என்னடா இவ்வளவு கோபமா கதைக்கிற, என்ன நடந்தது?
சும்மா போங்க அண்ணே, நானே கல்யாணம் குழம்பி போட்டு நினைக்கிறேன், நீங்கள் விசர் கதையில காய்ச்சி கொண்டு நிற்கிறீர்கள்.
அப்படி என்னடா? அடே உண்ட கோபம் நியாயமானதுதான். காலாவதியாகிற நேரத்துல கல்யாணம் நடக்கலண்டா கோபம் வரும். ஆனா விஷயத்தை விளக்கமா சொல்லு.
அது ஒன்றும் இல்லை என்ன, நீங்கள் எந்த படத்தையும் குறிப்பையும் வேண்டி நீங்கள் தானே அவையிட்ட கொடுத்த நீங்கள் அவையும் முதல் பொருத்தம் தான் சொன்னவ.
ஓ ஓ ஓ
பிறகு திருப்பி ரெண்டு பேர்ட்ட ஜாதகத்தையும் இதையும் ஐயிட்ட கொடுத்தவ மேல பொருத்தம் பார்க்கறது, அதுலதான் கொஞ்சம் பிரச்சனையா போச்சு.
ஆ என்னடா அது, என்ன நடந்தது?
அது என்னண்டா ஒன்றும் இல்லை, பிறக்கிற பிள்ளைக்கு மூக்கு கொஞ்சம் சொத்தியாயும் போச்சுது, கலரும் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
என்னடா கல்யாணத்துக்கு முன்னமேவா? கடுமால் தானே என்ன?
சும்மா போங்க, நானே கல்யாணம் குழம்பி போட நிற்கிறேன், பிசர் கதையில இதுல காய்ச்சி கொண்டு நிற்கிறீர்கள்.
கோவப்படாத, விஷயத்தை விளக்கமா சொல்லு. என்னென்றாலும் உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு தாரேன் நான்.
சும்மா போங்க அண்ணா, நீங்களா பிசர் கதையிலும் உங்களோட கதையிலும் அது ஒன்றும் இல்லை என்ன, இப்பத்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான் ஐ என்று சொல்றது.
ஆ
அதில தான் எந்த படத்தையும் குறிப்பையும் அங்க போட்டவ, அதில கொஞ்சம் பிள்ளை இந்த மூக்கு சொத்தியாயும் போச்சுது, ஆ கலரும் குறைஞ்சு போச்சு. நான் என்றாலும் பரவாயில்லை, கொஞ்சம் வெள்ள அவளோ எங்கட சங்கி என்ற கலர் ஆ அப்ப அதுல நியாயம் இருக்குத்தானே. அது இல்ல, நீங்கள் இந்த புரோக்கர் வேலையெல்லாம் பார்த்து இதுல குந்தி கொண்டிருக்கிற இந்த அருணை, ஆ கட்டால நிக்கிற இந்த அருணை வெளிநாட்டு மாப்பிள்ளை என்று சொல்லி வித்து போட்டீங்க. சரிதான், இந்த பேக்காட்டுற வேலையெல்லாம் எங்களுக்கு சரி வராது.
அடே கோபப்படாத, அதுக்காக புள்ளி விவரத்தை மறக்க கூடாது. அப்ப ரூபன் மட்டும் என்ன, ரெண்டு மாசத்துக்கு முதல் டோலிகளே இல்லாதபடியன் கெட்ட வழக்கமே கிடையாது என்று சொல்லி ஒன்றரை மாசம் தானே ஆகுது கல்யாணம் முடிச்சு. நம்ம ஜக்கி சார் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால வியாழக்கிழமை என்றா வெள்ளி தியானத்துக்கு போயிடுவார், வெள்ளி சனியே தெரியாது. இப்ப எங்களை யாருன்னு தெரியாத அளவுக்கு நல்லா குடும்பம் நடத்துறார்.
ஓ, ஆக சரியான பம்மை கொண்டு நிக்கணும் பார்க்க தெரியுது.
அதுதான், நீ வருத்தப்படாத, என்ன விஷயம் என்றாலும் உனக்கு பேசி செஞ்சு தாரன். நீ ஒருக்கா விளக்கத்தை விவரமா சொல்லு.
அது ஒன்றுமில்லை, என்ன எனக்கு தெரியாது. உங்களுக்கு வயசும் போட்டது, இனி இந்த புரோக்கர் தொழிலை விட்டுட்டு போங்கோ, சரிதானே? எனக்கு தெரியாது, எனக்கு கல்யாணம் வேணும். இந்த ஐயால கல்யாணம் குழம்பி போச்சுது, சரிதானே? எனக்கு கல்யாணம் வேணும்.
அடே என்னவாவது பண்ணி உனக்கு ஒரு கல்யாணத்தை நான் முடிச்சு தாரேன்டா, நீ கொஞ்சம் விவரமா சொல்லுடா என்ன விஷயம் என்று.
அது ஒன்றும் இல்லை. என்ன இந்த ஐ என்றது வந்து ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி, சரிதானே?
ஓ
அங்க கண்டது கேட்டது உண்டது உயித்ததென்று என்னத்தை கேட்டாலும் அது தண்டவாட்டில் தெரியும். அந்த ஐயிட்டதான் எங்கட ரெண்டு பேர்ட்ட ஜாதகம் போட்டு மூக்கும் சத்தியா போச்சுது, கலரும் கம்மியா போச்சு.
இது இது என்னடா இது கோதாரியா கிடக்கு.
அதுதான் பிரச்சனை. அதெல்லாம்
அடே நீ ஒன்றும் யோசிக்காத, என்ன பொய்யாவது சொல்லி உனக்கு ஒரு கல்யாணத்தை நான் குயிக்கா பண்ணி தாரேன்.
எனக்கு தெரியாது. உங்களோட இந்த விசர் கதையெல்லாம் வேண்டாம்.
அடே அடே
எனக்கு எனக்கு இந்த இந்த புரோக்கர் காசு தாங்கோ, எனக்கு உங்களை வைபவம் என்ன சொல்றது கல்யாண மாலை அப்படி இப்படின்னு கணக்கு மேட்ரிமோனி சைட்டுகள் இருக்குது. நான் அங்கே போய் கல்யாணம் கட்டிக்கொள்றேன்.
அடே அவசரப்படாத, இதுல எல்லாம் வாகிசன் என்ற ஒரு ஆள் கட்டார்ல போட்டிருக்கார், இன்னும் நடக்க இல்லை கல்யாணம்.
எனக்கு தெரியாது. அது பர
அதனால என்ன நம்பு, நான் முடிச்சு தாரேன் உனக்கு கல்யாணத்தை.
எனக்கு தெரியாது, நான் போக போறேன். என்ன இந்த காசு தாங்கோ நீங்கள்.
அடே அடே எது எதுவா இருந்தாலும் பேசி முடிக்கலாம், அவசரப்படாத.
எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை உங்கள, எனக்கு தெரியாது.
அடே நம்படா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், நான் முடிச்சு தாரேனடா.
எனக்கு எனக்கு காசு தாங்க நீங்கள்.
காட்சி நான்கு. பிரகாஷ் வீட்டில் ஒரு அழகிய மாலை பொழுதில்.
எட்டு மணி ஆச்சு, இன்னும் ஆளை காணையில. எப்போ பார்த்தாலும் வேலை வேலையாண்டு கிடந்துட்டு பாரது. ஒன்பது மணி பத்து மணிக்கு. இல்லை நீங்களே சொல்லுங்க பாப்பா, நாலரைக்கு வேலை முடிஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் டானண்டு வீட்டை நிற்கணும். இன்றைக்கு சத்தியமாக ரெண்டு ஒன்று பார்க்கணும். விரட்டுமா?
காமா, இந்த அடுப்பு கதவு காமா இங்க என்ன செஞ்சு நிற்கிறீர்? உள்ளே அதை புகைச்சி மணக்கிற மாதிரி கிடக்கப்பா.
ஆ புகை அடுப்புல எல்லாம் நான் தான் புகஞ்சிட்டு இருக்கேன்.
என்னது புகைக்கிறீரோ? அது சரி, எப்ப இல்லை இந்த பழக்கம் எல்லாம்?
இந்த மொக்க காமெடியெல்லாம் விட்டுட்டு சொல்லுங்க, இவ்வளவு நேரம் எங்க நின்றுட்டு வாரீங்க? வேலை முடிஞ்சா நேரம் வீட்டை வர தெரியாதா?
காமா தெரியும் தான், நான் நெடுகலமா பிந்தி வாரன். இப்போ தெரியும் தானே பொங்கல் வேலைகள் அதில் கூப்பிடுறாங்க, ஒன்றும் செய்யலாம் கிடக்கப்பா, முகத்தையும் முறிக்கலாம் கிடக்கு, போயிட்டு வர வேண்டிதான் கிடக்கு. என்ன செய்யறது?
இவங்களுக்கு வேற வேலை இல்லை, சும்மா பொங்கல் தீபாவளி கிறிஸ்மஸ் எதுக்கு எடுத்தாலும் ஃபங்க்ஷன் வச்சுக்கொண்டு உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஆனா நீங்க இதுக்கெல்லாம் போற ஆள் இல்லையே. அடிக்க மாட்டேன், உண்மையை சொல்லுங்க, இங்க போட்டு வாரீங்க.
சத்தியம் வாங்க தானே பண்ணிட்டு வாரன். நீங்க வேணுமெண்டா கேட்டு பாருங்க உங்க யார்கிட்டயாவது. இப்போ நான் தானே நாடகம் பழகிறேன், கவனி இப்போ தெரியாது நாரதருக்கெல்லாம் நான் தான் பழகிறேன் பாருங்க அவன் பெர்ஃபார்மன்ஸ் பொங்கலுக்கு.
இந்த கதையெல்லாம் என்னட்ட வேணாம். இப்ப கேட்குற ஐட்ட
நீர் என்னப்பா, நான் இதில் சொல்லி கொண்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்கிற கேட்காமலுக்கு இந்த ஐயா இது பாரு என்ன நீர் துவாங்கிட்டு என்ன நீர்? ஆ
இப்ப ஐட்ட கேட்டா எல்லா வண்டவாளம் வழியா வந்துடும். கொஞ்சம் பொறுங்க.
சரி கேளு, எனக்கு பயமே. ஆ நாங்கள் பயந்தோண்டா இருக்கு, கேளு.
ஓ ஹலோ I, all the details ஒருக்கா தாரேன். ஆளுண்டுக்கு என்ன செஞ்சதுண்டு ஃபுல் ஹிஸ்ட்ரி வேணும். பெயர் பிரகாஷ், வயசு நாற்பத்தஞ்சு முடிஞ்சு ஐம்பது தொடங்குது. வேலை அது என்னத்தை கிழிக்கிறார், வட்டி வேலை. முடிகிற டைம் சரியா நாலரை, அவ்வளவுதான்.
வாங்க.
நாலரை மணிக்கு வேலை முடிந்த பிறகு ஐந்து மணி வரை ரிசப்ஷனிஸ்டுடன் கடலை போடுதல். ஐந்து மணிக்கு பக்கத்து ஆஃபீஸில் வேலை செய்கிற மலையாள குட்டியை வீட்டினில் ட்ராப் பண்ணுதல். ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரை இன்ஸ்டாகிராமில் பெண்களுடன் சட்டிங் செய்தல். அதற்கு பின்னர் வருகிற வழியில் முன்வீட்டு அன்றிக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வருதல். அனைத்தும் நிறைவடைந்ததும் மனைவியின் நினைவு வந்தவுடன் வேக வேகமாக வீட்டுக்குள்ளே வருதல்.
எல்லாம் வெளியில வந்துட்டு இவ்வளவு நாளும் வேலை வேலையண்டு இந்த கூத்து தான் நடந்திருக்கு. இது சரி வராது. நான் வலிக்கிறேன் ஊருக்கு.
அப்ப நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டீர் என்ன? நான் இவ்வளவு நேரம் சொல்லி கொண்டிருக்கேன், இந்த ஐ குய்யன்னு சொல்லி கேட்கறது சொல்றதை கேட்டு என்னோட சண்டைக்கு வாரு என்ன? இதுதான் நம்மளோட வேலை கடைசி வரை. ஆ சரி, இருந்துட்ட பேர் ஒரு ரெண்டு நேரம் இப்படி நடந்திருக்கு, நடுகளும் அப்படியா செஞ்சு கொண்டிருக்கேன். ஆ சரி, அதெல்லாம் விடும். இங்கே இந்த மலை இங்கே இங்கே மலபார் கோல்டு ஏதோ ஆஃபர் போடுறாங்கப்பா, வா போ.
இந்த கதையில என்னட்ட வேண்டாம், எனக்கு நீ டிக்கெட்டை போடும். இந்த கதையெல்லாம் வேண்டாம், நான் வலிக்கிறேன்.
இங்கே ஆ இங்கே மாசம் மாசம் காசு நான் காணுமா?
இது வேண்டாம், நான் போறேன்.
இங்கே
கிடைக்க விட்டுட்டேன்.
சப்பா என்ன கொடுமை அப்பா. ஒரு நாளே பத்து மணி தியாலம் பன்னெண்டு மணி தியாலம் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை முதன்றதுக்கு ஒரு ஒரு அரை மணி தியாலம் ஒரு மணி தியாலம் சும்மா இப்படி செஞ்சால் தான் ஒரு கிளுகிழுப்பாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். என்ன அதுக்கு தான் இப்படி தன்றது. கடைசியில் நீங்கள் அதுக்கு மாப்படிச்சா நாங்கள் என்ன செய்கிற சொல்லுங்க அப்போ. ஆ சங்கர் நீ சொல்லு மச்சான். ஆ புது சரி வர அவ்வளோ ஆள் ஏ வச்சு தானே பிடிச்சது, ஐயை வச்சு தானே பிடிச்சது. நாங்களும் ஐயை வச்சு ஒரு விளையாட்டை கொடுப்போம். என்ன ஐயிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன செய்கிறேன்ட்டு. ஆக்களை ஒரு அண்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தால் தான் சரி, ஏதாவது செய்வோம். Hello I, could you please tell me how can I control my wife?
System error. System error.
ஐயோ சோலி முடிஞ்சு. ஆ ஐய உதவி கூப்பிட்டா கடைசியில் ஐயுக்கு நாங்கள் உதவி செய்யணும் போலடா. நீங்கள் ஐயை வச்சு என்னென்றாலும் செய்யுங்கோ, ஆனால் கடைசி வரைக்கும் மனுஷன் வேற கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது சரி வராது. இன்றைக்கு இரவுக்கு எனக்கு சம்பவம் இருக்கு, நான் வாரேன் போட்டு.
காட்சி ஐந்து. மிஸ்டர் மெய்யப்பனின் புதிய அவதாரம்.
Jing tak tak jitak jitak jing tak ta ta jing tak tak jitak jitak jing tak ta ta.
நான் தான் மெய்யப்பன். இந்த உலகத்துக்கு யூடியூப் அறிமுகப்படுத்தினேன். அண்ணா யூடியூப்ல நினைக்கிறீர்கள் பேரை பாருங்க, மெய்யப்பன் நடக்கணும், இல்லாட்டி கீழே கமெண்ட்ல போடுங்க. சரியோ? ஆனால் இந்த யூடியூப் எல்லாம் இப்போ பழசா போச்சு. இந்த அமெரிக்காக்காரன் ஏ என்ற ஒரு ஐட்டத்தை வச்சு, சரி ஐ என்ற ஒரு ஐட்டத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கான். கண்ட கண்ட விஷயம்லாம் பண்ணுறான். எனக்கும் யூடியூப்ல நல்ல அனுபவம் இருக்குது தானே, அந்த நாலேஜையும் வச்சு எந்த எக்ஸ்பீரியன்ஸையும் வச்சு ஒரு ப்ரொஜெக்ட் செய்வோம் என்று பார்க்குறேன். எல்லாம் செட் பண்ணி கிடக்கு. ஆ எந்த ப்ரொஜெக்டின் பேர் என்னன்னு தெரியுமோ? Making people happy while pooping. விளங்கிச்சா? விளங்க இல்லையா? அன்னைக்கு விளங்கிட்டு அவரை கிழங்கு விளங்கப்படுத்துவார். ஆரண்யோ தேவசங்கர அண்ணா அங்கே அக்கா வச்சிருக்கிறா அவட. அப்போ இந்த ப்ரொஜெக்டுக்கெல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஆளை கூப்பிடுவோம். இது அவர் தான் இந்த ப்ரொஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். யாரு கட்டிக்கலாம், சிங்கம் ஒன்று இருக்குது, அடிச்சு அவன் கட்டாரில் கண்ட அந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் அவர் தான் எல்லாம் தொடங்கி வைக்கிறாராம். ஹலோ மச்சான், ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று இருக்கு மச்சான், எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிறாக்கு, நீ வந்தா சரி, தொடக்கி வைக்கிற மட்டும்தான் மச்சான், மிச்சம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கோம். பாரியா மச்சான்? ஓகே மச்சான், வெயிட்டிங் வெயிட்டிங். சிங்கம் வருதா?
ஆ நட்பு
ஆ சிங்கம் வந்துட்டு. ஆ நல்லா இருக்கா மச்சான்.
எப்படி எப்படி இருக்கு?
அம்மா சுண்டல் ஆளும் வெட்டுவையும் ப்ரொஜெக்ட் எடுத்து.
என்ன ஏதோ புது ப்ராஜெக்ட் எல்லாம் செய்தியா? நீ வேற கொஞ்சம் கலரா வந்துட்டு என்ன நடந்து?
சரி சரி விடு விடு.
ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட்? நேரம் இல்லை, சொல்லு. சொல்லு,
ப்ரொஜெக்ட் என்னன்னு சொன்னா மச்சான்,
எல்லாம் கேட்க சொல்லுடாப்பா.
சரி எனக்கு எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க, இப்படி சொல்கிறேன், இங்கே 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 கிட்ட வா சொல்கிறேன்.
நீ பெரிய யூடியூபர்ல சொல்லு.
இது யூடியூப் ப்ரொஜெக்ட் இல்லை மச்சான், நீ இடையில ஸ்கிரிப்டை விட்டுட்டு வந்து இங்கே வா.
ஆ
ப்ரொஜெக்ட் என்னன்னு சொன்னான்.
ஓகே.
என்ன கன்றாய் ப்ரொஜெக்டரா இது? ஜனங்களை யாராவது டாய்லெட்ல கொண்டு கேமரா வைப்பாங்களா?
மச்சான்
பிக் பாஸ்ல கூட இல்லை அண்ணா.
மச்சான் இது மோசம் கேமரா மச்சான்.
ஆ
என்ன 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 என்ன
பின்னு கொண்டு இல்லை தானே.
மச்சான், ஆறா கேமரா கொண்டு அதுக்கு வைப்பானா மச்சான்? இது கேமரா.
அப்ப எங்க வைப்பேன்?
அடே அங்க ஒரு கேமரா இல்லை மச்சான். உள்ள ஸ்பீக்கர் தான் வைப்போம். கேமரா செட்டப் எல்லாம் வெளியில. உள்ள ஸ்பீக்கர் வைப்போம், மைக் வைப்போம், ஹீட் சென்சர் வைப்போம்,
ஓகே ஓகே சரி. அப்ப அந்த ஒய்ஃபுக்கு தெரியாம ஒய்ஃபுக்கு தெரியாம ஃபோன் கேட்குறாங்கெல்லாம் அப்ப என்ன
கேஸ் சென்சர் வைப்போம். ஒரு மச்சான் விஷயம் இருக்கு. சரியோ, இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, ஏன் இந்த ப்ரொஜெக்ட்னு சொன்னா, இப்போ உள்ள இருக்கைக்குள்ள ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் இருக்கு.
கட்டாயம்
என்ன சென்றா உங்களுக்கு உள்ள இருக்க ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குமோ? ஆ இல்லை மச்சான், சில பேருக்கு வந்து பெரிய பேரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும், சில பேருக்கு கடன் சுமையை தீர்த்து வச்ச மாதிரி இருக்கும், சில பேருக்கு எப்படா இதுக்கால வெளியால போகலாம் வேண்ட மாதிரி இருக்கும், சில பேருக்கு எப்படா இதுக்குள்ள போய் இருக்கலாம் வேண்ட மாதிரி இருக்கும். அண்ணா உங்களுக்கு என்ன மாதிரி சாவண்ணா எப்படா ஓட போகலாம் வேண்ட மாதிரி இருக்கும் என்ன சார்? அப்போ ஒவ்வொரு தட்ட ஃபீலிங்ஸை நாங்கள் ரீட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அவேண்ட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவோம். அப்போ விஷயம் நடந்த மாதிரி இருக்கும், மனதும் அமைதியாக இருக்கும், all happy. That is why my project call making people happy while pooping.
Video எடுத்து யூடியூப்ல விட மாட்டானே,
Set அச்சா யூடியூப் ஒன்றும் போட மாட்டோம் ப்ரொஜெக்ட்.
நாரி போயிடும். கண்ட கண்டவெல்லாம் சிரிப்பான் யூடியூப்ல.
நீ ஒன்றும் யோசிக்காம மச்சான், எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கு. நீ இப்போ ஆளை நான் உள்ளே அனுப்ப போகிறேன், ஆள்கிட்ட டேட்டா எடுக்க போகிறேன், ஆள் தான் ப்ரொஜெக்ட் தொடங்கி வைக்க போகிறேன். சரியா? ரெடியா மச்சான்?
உங்களுக்கு தண்ணியா டிஷ்யூவா?
உள்ளே போய் பேர மச்சான்.
கட்டாயம் தண்ணி இருக்குதா?
ஓ இல்லை, நீ ஒன்றும் யோசிக்க, எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கு, நீ உள்ளே போ.
பாய் பாயா பாய் பாய்.
அவ்வளோ டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு பாய் சொல்லிட்டு போகிறான் லூசு பாய்.
என்ன மச்சான் பார்த்துட்ட வேலை யூடியூப்ல போட்டா என்ன விஷயத்தை? அந்த அந்த இந்த அண்ணன் சிரிக்கிறாரு, அந்த அக்கா காய்க்கிறார், இந்த இந்த சின்ன பிள்ளைங்க சிரிக்கிறான்.
மச்சான் மச்சான் ப்ரொஜெக்ட் தொடங்கி வைக்கிறது கண்டு நீ ஓமண்டு தானே வந்த நீ.
ஓ இந்த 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 கதையில வேணாம், டிலீட் பண்ணு.
பாரு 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 மச்சான் மச்சான் குழம்பா எப்படி பாட்டு பாட்டு எப்படி?
போன் போன் அண்ணா கட்டி.
சரி யோசிக்கா யோசிக்காத மாதிரி யோசிக்க யோசிக்க மச்சான் ப்ரொஜெக்ட்னு வந்துட்டா மச்சான் மச்சான் கேம் கேட்கா கேம் கேட்க கேம் கேட்கா மச்சான் கேம் கேட்க.
ஓ இப்போ டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, எடு எடு எல்லாம் டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, டிலீட். ஏய் அந்த அந்த மூலையில் நிற்கிறேன் சிரிக்கிறான் என்ன பார்த்து.
ஆ ஆ சரி ஆ சரி அடே சிரிக்காங்க மச்சான் ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சு மச்சான் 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 மச்சான்.
அந்த அந்த அருண் அருண் டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு, டிலீட் பண்ணு.
காட்சி ஆறு. குழப்பங்களின் சங்கமம். நாரதரின் திருவிளையாடல்.
டேய் பாத்தியா, நான் என்ன வேலையை விட்டு தூக்கி விட்டேன்? நான் நான் அப்டேட் ஆகாமல் இருந்தது என்ன பிரச்சனையா? நீ வேலையை விட்டு தூக்கி விட்டேன்.
ஏட உனக்கு வேலை போனதே ஏழையடாப்பா, என்னோட சண்டைக்கு வர.
இருந்தாலும்
நானே பாவிக்க வேண்டிய விஷயத்துல பாவிச்சு தப்பிட்டேன் இல்லை.
இருந்தாலும் நீ அதை பாவிச்சபடியா தானே. அங்கே ஆஃபீஸில் ஒருத்தனுக்கும் அதை பற்றி தெரியாது.
ஏட அப்படியே தாய் துளையுங்கடாப்பா, என்னடா செய்யறீங்க இவ்வளவு காலமா?
இருந்தாலும் நீ தானே. வா வா இங்க வா.
அப்டேட் ஆகணும்னு சொல்லுங்கன்னா கேட்குறீங்களே நீங்கள் பாருங்க. அப்டேட் ஆகாம உங்களுக்கு வேலை போட்டுது, நீங்கள் எங்களை சாட்டி கொண்டிருக்கிறீங்களேடா.
நாராயண நாராயண. பூலோக மக்களின் ஐயினை அனுப்பி குழப்பத்தினை உண்டு பண்ணிவிட்டேன். ஜாம்பந்த காரியம் நிறைவு பெற்றது. சென்று வருகிறேன். எங்கே என் தங்கத்தை காணவில்லை? தங்கம்.